வாங்க வாங்க. வாங்க, பள்ளி விழ பலன், எண் பலன், எண்களின் பலன்களை பார்க்கலாம். வாங்க, வாசம் பஞ்சாங்கத்துப்படி பள்ளி விழும் பலன்களை உங்கள் வீட்டில் எந்த திசையில் பள்ளி என்ன சொல்கிறது என்பதையும் கவனிக்கலாம். நீங்களே தெரிந்து கொள்ளலாம். வாங்க வணக்கம். வாங்க வணக்கம். பள்ளி விழன் பலன்கள், பள்ளி சத்தம் உங்கள் வீட்டில் எந்த திசையில் தெரிகிறது, எந்த திசையில் கேட்கிறது அடிக்கடி என்பதை தெரிவித்தீர்கள் ஆனால் அதற்கான பலன்கள் என்ன என்பதையும், என்ன கிழமையில் சத்தம் போடுகிறது என்பதை சொன்னீர்கள் ஆனால் அதற்கான பலன் என்ன என்பதை பார்க்கலாம். 108 எண்களுக்குள் ஒரு எண்ணை தேர்வு செய்து டைப் செய்தீர்களானால் அதுக்கான பலனையும் தெரிவிக்கிறேன்.
வணக்கம் வணக்கம், வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். பல்லி விழும் பலன் அல்லது பல்லி கெவுளி சத்தம், கெவுளி சத்தம் அதோட பலன். உங்கள் வீட்டில் எந்த திசையில் கெவுளி சத்தம் போடுகிறது, என்ன கிழமையில் சத்தம் போடுகிறது என்பதை தெரிவித்தீர்களானால் அதற்கான பலன் என்ன என்பதை நமது வாசன் பஞ்சாங்கம் திருக்கணித பஞ்சாங்கத்தைப்படி பார்க்கலாம். வாங்க, ஹாய் ஹாய், வணக்கம். லைக் பண்ணுங்க. வணக்கம் வணக்கம் வணக்கம். வாங்க, திருக்கணித பஞ்சாயத்துப்படி உங்கள் வீட்டில் பல்லி சத்தம் இடுவதை எங்களுக்கு தெரிவித்தீர்களானால் அதன் பலன்கள் என்ன என்பதை நாம் திருக்கணித பஞ்சாங்கத்தில் பார்த்து சொல்கிறேன். லைக் பண்ணுங்க, சேனலுக்கு ஆதரவு தாருங்கள். வணக்கம் வணக்கம். வாங்க வாங்க, வணக்கம். எதையாவது கேளுங்கள். வாங்க, வணக்கம் வணக்கம். எதுவுமே டைப் பண்ணல இன்றைக்கி. கமெண்ட் பாக்ஸ் ஓப்பன் பண்ணி வச்சுட்டு தான் வந்திருக்கிறேன்ல, அதில் சந்தேகமே இல்லை. வாங்க, லைக் பண்ணுங்கள். நமது சேனலை வளர்ச்சிக்கு பாடுபடுங்கள். ஒரு லைக் பண்ணுங்கள், குழு சேருங்க. உங்கள் வீட்டில் பல்லி சத்தம் இருந்தால் அந்த எந்த திசையில் சத்தமிடுகிறது, என்ன கிழமையில் சத்தமிடுகிறது என்பதை கமாண்டில் தெரிவித்தீர்களானால் அதற்கான பலன் என்ன என்பதை சொல்கிறேன்.
உச்சந்தலையில் பள்ளி விழுந்தால் சுகம், தலையில் பள்ளி விழுந்தால் கலகம், முகம் சொந்தக்காரர்கள் வருகை, நெற்றியில் லட்சுமி கடாட்சயம். இப்படி ஒவ்வொரு இடத்திற்கும் ஒவ்வொரு பலன்கள் இருக்கிறது. அதையும் அதை வந்து உங்களுக்கு சொல்கிறோம். உடலில் நீங்கள் படுத்து இருக்கும்போது உடம்புல எங்கேயாவது ஏறி போனுச்சுன்னா பள்ளி ஆயுசு தீர்க்காயுசு. எண்கள் 108 எண்களுக்குள்ளே ஏதோ ஒரு நம்பரை சொல்லுங்கள். அந்த நம்பரில் இருக்கிற பலன் என்ன? ஒரு வேலை செய்ய ஆரம்பிக்கிறீங்க, அந்த வேலை நல்லபடியாக முடியுமா, தடங்கள் ஏற்படுமா, வெற்றி கிடைக்குமா என்பதற்கு ஒரு எண்ணை சொன்னீர்களானால் அந்த எண்ணின் மூலம் உங்களுக்கு கிடைக்கும் பலன்களை சொல்கிறேன். ஒருத்தர் கூட லைக் பண்ணலீங்களாப்பா? ஆட்டின் போட்ட அன்பு உள்ளங்களுக்கு அனைவருக்கும் நலம். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். லைக் பண்ணுங்க, குழுவில் சேர்ந்துக்குங்க. வருங்காலத்தில் இலவசமாக ஜோதிடம் பார்த்து தரப்படும், சொல்லி தரப்படும். உங்கள் வீட்டு ஜாதகம் கணிக்கவோ ஜோதிடம் பார்க்கவோ பார்த்து தரப்படும். எனது வாட்ஸ்அப் நம்பர் 82 48 12 17 18. 1 மணிலேருந்து 4 மணி வரைக்கும் நீங்கள் வாட்ஸ்அப் போட்டிங்கன்னா, உங்களோட ஜாதக குறிப்புகளை போட்டிங்கன்னா, ஜாதக போட்டோ எடுத்து போட்டிங்கன்னா, நான் உங்களுக்கு மறுநாள் அதில் பலன் என்ன என்பதை தெரிவித்து விடுகிறேன். ஜாதகம் பார்த்து சொல்வதற்கு 100 ரூபா, பொருத்தம் பார்ப்பதற்கு 100 ரூபா. வாங்க, வணக்கம். லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. வணக்கம், வணக்கம். உங்களுக்கு ஜாதகம் பார்க்க 100 ரூபா மட்டுமே கட்டணம் வசூலிக்கப்படும். பொருத்தம் பார்க்க 100 ரூபா மட்டுமே கட்டணம் வசூலிக்கப்படும். வருங்காலங்களில் இலவச ஜோதிடம் வகுப்பு நடத்தப்படுகிறது. வாங்க வாங்க வாங்க. கமெண்ட் அடிச்சிங்கன்னா தான் பரவாயில்ல, கமெண்ட் அடிக்க மாட்டேங்கிறீங்க. இருக்கும் ஒரு அன்பு உள்ளம் யார் என்று தெரியவில்லை. ஒரே ஒரு அன்பு உள்ளம் உள்ள லைனில் இருக்கிறீங்க. கமெண்ட் அடிங்க.
வணக்கம் வணக்கம் வணக்கம், வாங்க. ஆல.